அன்பிற்குரிய நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். ஒரு கட்டடத்தை எத்தனை மாடி கட்டினாலும் அதுக்கான ஃபவுண்டேஷன் அமைக்கிறது தான் முக்கியமான வேலை. அதை முறைப்படி எப்படி மார்க் பண்ணணுங்கிறதையும் அதுலேயும் மூலமட்டம் திருப்புறதுங்கிறது தான் ரொம்ப முக்கியமான பகுதி. அதை சைட்டில் எப்படி செய்கிறதுங்கிறதையும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். மொத்தத்தில் இப்போ நீங்கள் பார்க்க போகிற வீடியோ சைட்டில் ரெண்டரை மணி நேரம் பார்த்த வேலை. அதை ஆறு நிமிஷம் வீடியோவாக உங்களுக்காக எடிட் பண்ணி கொடுத்துருக்குறோம். வாங்க வீடியோவுக்குள்ளே போவோம். நண்பர்களே, நம்ம சின்ன பிள்ளைகளில் பள்ளிக்கூடத்தில் படித்த செங்கோண முக்கோணத்துக்கான பித்தகோரஸ் தேற்றத்தை பயன்படுத்தி தான் ஃபவுண்டேஷன் மார்க் பண்ண போகிறோம். அதாவது ஒரு முக்கோணம் தொண்ணூறு டிகிரி கொண்ட செங்கோண முக்கோணமாக இருக்கணும்னா அதுக்கான formula base square plus altitude square equal to hypotenuse square. அதாவது அடிப்பக்கத்தோட ஸ்கொயர் ப்ளஸ் உயரத்தோட ஸ்கொயர் ஈக்குவல் டு கர்ணத்தோட ஸ்கொயர். இதைத்தான் த்ரீ ஃபோர் ஃபைவ் மெத்தட்னு சொல்லுவோம். அதாவது மூணு ஸ்கொயர் ப்ளஸ் நாலு ஸ்கொயர் ஈக்குவல் டு அஞ்சு ஸ்கொயர். இதுதான் கட்டடத்தை மூலமட்டத்துக்கு மார்க் பண்ண சரியான முறை. இப்போ சைட்டுக்கு போவோமா? முதல்ல கட்டடத்தோட பேஸ் லைனை அளவுக்கு சரியாக நூல் கட்டணும். பெரும்பாலும் அதை கட்டடத்தோட தெருப்பக்கமாக இருக்கிற சுவரோட அளவாக இருக்கிறது நல்லது. இப்போ அதுக்கு வெர்டிக்கலாக இருக்கிற அளவுக்கான நூலை கட்ட போகிறோம். அதாவது சைடு சுவரோட அளவு அதுக்கு வைக்கணும். இப்போ முக்கோண வடிவத்துக்கான ரெண்டு பக்கத்து நூலை கட்டிட்டோம். இப்போ அது மூலையில் தொண்ணூறு டிகிரி இருக்குதான்னு பார்க்கணும். அதாவது செங்கோண முக்கோணமாக இருக்குதான்னு பார்க்கணும். அதுக்கு முதல்ல சொன்ன மாதிரி த்ரீ ஃபோர் ஃபைவ் முறையை உபயோகிக்க போகிறோம். அது எப்படின்னு பார்ப்போமா? அதாவது ஒரு பக்கத்தில் மூணு அடி நீளத்தை மார்க் பண்ணணும். அடுத்து இன்னொரு பக்க நூலில் நாலடி அளவை மார்க் பண்ணணும்.
இப்போ ரெண்டு பக்கத்தை அளவையும், அதாவது மூணு அடி பக்கத்தையும் நாலு அடி பக்கத்தையும் மார்க் பண்ணிட்டோம். இப்போ மூணு அடி நாலு அடி மார்க் பண்ண இடத்த மூலவசத்தில் அளவை பார்க்குறோம். அது எவ்வளவு இருக்கணும்? அஞ்சடி இருக்கணும். இப்போ அது சரியாக இல்லை. அடுத்து என்ன பண்ணணும்னா சைடு லைனுக்கான கட்டின நூலை அட்ஜஸ்ட் பண்ணி கட்டணும். அதாவது அஞ்சடி வர்றது மாதிரி நூலை அட்ஜஸ்ட் பண்ணி கட்டணும். இப்போ அப்படி அட்ஜஸ்ட் பண்ணி நூலை கட்டி முடித்தாச்சு. இப்போ மறுபடி த்ரீ ஃபோர் மெ ஃபைவ் மெத்தடில் அதை சரி பார்க்க போகிறோம். இப்போ ரெண்டு பக்கத்து நூல்லையும் மூணு அடிக்கும் நாலு அடிக்கும் மார்க் பண்ணி மூலவசத்தில் அஞ்சடி இருக்குதான்னு பார்க்குறோம். இப்போ மூலமட்ட அளவு சரியாக வந்துருச்சு. அப்படி சரியாக வரலன்னா மறுபடி அந்த சைடு பக்கத்தில் இருக்கக்கூடிய நூலை அட்ஜஸ்ட் பண்ணி கட்டணும். இப்போ மற்ற ரெண்டு பக்கத்துக்கான அளவுக்கான நூலையும் கட்டிடலாம். இப்போ எதிர் எதிர் பக்கத்தில் இருக்கக்கூடிய நூலை சரி பார்க்கணும். அதாவது நாலு பக்க நூலையும் கட்டினதுக்கு பிறகு எதிரெதிர் மூலைகளில் உள்ள அளவை அளக்கணும். அது சரியாக வரணும். ஒருவேளை கொஞ்சம் வித்தியாசம் வந்தால் எந்த பக்கத்து அளவு அட்ஜஸ்ட் பண்ணணும்னு பார்த்து அதை சரி பண்ணணும். இப்போ இந்த வேலைகளை சரியாக முடிச்சிட்டோம்னா அடுத்து பிளானில் இருக்கிற அளவுகளுக்கு தக்கபடி பில்லர் குழிகளோட அளவை மார்க் பண்ணி அந்த அளவுக்கு சுண்ணாம்பை வச்சு குழியோட அளவை தரையில் மார்க் பண்ணிடலாம். இப்போ அந்த வேலைகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
இப்போ ஒவ்வொரு குழிகளோட அளவையும் சுண்ணாம்பை வச்சு மார்க் பண்ணி முடிச்சுட்டு இப்போ மூலமட்ட அளவுப்படி பில்லர்களோட அளவை மார்க் பண்ணி முடிச்சிட்டோம். அடுத்து இந்த அளவுக்காக வானத்தை நம்ம தோண்டலாம். இதோட இந்த வேலை முடிஞ்சது. இந்த live video உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறோம். நன்றி நண்பர்களே, அடுத்த வீடியோவில் சந்திப்போமா?